திருச்சிற்றம்பலம். தேவாரம். சுந்தரப்பெருமான் அருளிய ஏழாம் திருமுறையில் எண்பதாவது பதிகம் இலங்கை திருக்கேதீஸ்வர பதிகம். நத்தார் படை என தொடங்கும் இந்த பதிகம் பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை. அங்கத்துறும் நோய்களை தீர்ப்பதற்காக தினமும் ஓத வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம்.
நத்தார் படை ஞானன் பசு ஏறி நனை கவிழ்வாய். நத்தார் படை ஞானன் பசு ஏறி நனை கவிழ்வாய்.
நத்தார் ஞானன் பசு ஏறி நனை கவிழ்வாய்.
மத்தம் மத யானை உரி போத்த மழுவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தார் எலும்பணிவான் திருக்கேதீசரத்தானே.
மத்தம் மத யானை உரி போத்த மழுவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தார் எலும்பணிவான் திருக்கேதீஸ்வரத்தானே.
அங்க துரு நோய்கள் அடியார் மேல் ஒளி தருளி.
அங்க துரு நோய்கள் அடியார் மேலொளி தருளி.
அங்க துரு நோய்கள் அடியார் மேல் ஒளி தருளி.
அங்க துரு நோய்கள் அடியார் மேலொளி தருளி.
பங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செங்கம் பொழில் சூழ்ந்த திருக்கேதீசரத்தானே.
வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செங்கம் பொழில் சூழ்ந்த திருக்கேதீஸ்வரத்தானே.
வெய்ய வினையாய அடியார் மேல் ஒளி தருளி.
வெய்ய வினையாய அடியார் மேலொளி தருளி.
வெய்ய வினையாய அடியார் மேல் ஒளி தருளி.
வைய வினையாய அடியார் மேலொளி தருளி. வையம் மலிகின்ற கடல் மாதோட்ட நகரில் பையே இடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செய்ய சடை முடியான் திருக்கேதீஸ்வரத்தானே.
வையம் மறிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பையே இடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செய்ய சடை முடியான் திருக்கேதீசரத்தானே. ஊன துரு நோய்கள் அடியார் மேலொளி தருளி.
ஊனத்துரு நோய்கள் அடியார் மேலொளி தருளி.
ஊன துரு நோய்கள் அடியார் மேல் ஒளி தருளி.
ஊனத்துரு நோய்கள் அடியார் மேலொளி தருளி. வான துருமலியும் கடல் மாதோட்ட நகரில் பான துரு மொழியாளொடு பாலாவியின் கரைமேல் ஏன தேர்ந்தால் திருக்கேதீஸ்வரத்தானே.
வான துருமலியும் கடல் மாதோட்ட நன்னகரில் பான துரு மொழியாளொடு பாலாவியின் கரைமேல் ஏன தேர் அணிந்தான் திருக்கேதீசரத்தானே.
கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்ட நகருள் சிறையார் பொழில் வண்டியார் செய்யும் கேதீஸ்வரத்தானே.
கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்ட நன்னகருள் சிறையார் பொழில் வண்டு யாழ் செய்யும் கேதீசரத்தானே. மறையார் புகழ் ஊரன் அடி தொண்டன் உரை செய்த குறையார் தமிழ் பத்தும் சொல்ல கூடா கொடுவினையே.
மறையார் புகழ் ஊரன் அடி தொண்டன் உரை செய்த குறையார் தமிழ் பத்தும் சொல்லக்கூடா கொடுவினையே. மறையார் புகழ் ஊரன் அடி தொண்டன் உரை செய்த குறையார் தமிழ் பத்தும் சொல்லக்கூடா கொடுவினையே.
மறையார் புகழ் ஊரன் அடி தொண்டன் உரை செய்த குறையார் தமிழ் பத்தும் சொல்ல கூடா கொடுவினையே. திருச்சிற்றம்பலம்.